ஜோதிட தகவலில் இன்று உங்களிடம் ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடத்தை பற்றி உங்களிடம் தொடர்ந்து பேசி வருகிறேன். இந்த வரிசையில் எந்த ஒரு நபருக்கு குறிப்பாக இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கு ஏற்படுகிறது, இருதய கோளாறு யாருக்கு ஏற்படுகிறது, அடுத்து இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக மன நிம்மதி குறைவு யாருக்கு ஏற்படுகிறது என்பதனை பற்றி இங்கு உங்களிடம் தெல்ல தெளிவாக கூற உள்ளேன். நவ கிரகங்கள்ல சூரியன் மிக மிக ஒரு முக்கிய கிரகமாகும். சூரியன் மிக முக்கிய கிரகம் என்ற காரணத்தினால ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்ல பலமா இருந்தால் அவங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருதயத்தோட செயல்பாடுகள் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இருதய செயல்பாட்டுக்கும் இருதயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்க்கும் காரகன் சூரியன். அடுத்து இரத்த குழாயில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்திற்கு காரகன் இரத்த குழாய் செயல்பாடுகளுக்கு, அதாவது சூரியன் வந்து இருதய தசைகளுக்கு காரகன், அதனை ஒட்டிய பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த குழாயில் செயல்பாடுகள் காரகன் சந்திரன், இரத்த ஓட்டத்துக்கு காரகன் செவ்வாய். இருதய கோளாறுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு கிரகமும் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு நான்காம் வீடு என்பது இருதயத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். நான்காம் வீடு என்பது இருதயத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். இதன் காரணமாக ஒரு ஜாதகத்துல நான்காம் வீட்டில அமையக்கூடிய கிரகங்கள், நான்காம் அதிபதி, நான்கில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பங்கு போன்றவை இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எந்த ஒரு ஜாதகத்துல நான்காம் அதிபதி ரொம்ப பலகீனமாக இருக்கிறதோ, நான்காம் அதிபதி நீச்சம் பெறுறது, நான்காம் அதிபதி பலகீனமா இருக்கிறது, பாவகிரக சேர்க்கையோடு இருக்கிறதுலாம் கூட இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புக்கு முக்கிய பங்கு வகிக்கும். ஒரு ஜாதகத்துல நான்காம் அதிபதி நீச்சம் பெற்றாலோ, நான்காம் அதிபதி உங்களுக்கு வந்து பலகீனமாக இருந்தாலோ, நான்கில் உள்ள பாவகிரகங்களும் இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நான்காம் வீட்டுல சர்ப்பகிரகங்கள் அமைய பெற்று கொஞ்சம் பலகீனமாக இருந்தாலோ அவங்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். ஒரு ஜாதகத்துல நான்காம் அதிபதி நீச்சம் பெறாரு, நான்காம் அதிபதி வக்ரம் பெறாரு, அடுத்து நான்காம் அதிபதி பலகீனமாக இருக்கிறாருன்னா அவங்க ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அடுத்து குறிப்பாக நான் சொன்ன மாதிரி சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களும் நான்காம் வீடும் இருதய பாதிப்புகளுக்கு மிக மிக ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும்.
அதாவதுங்க, சூரியன் வந்து ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு வந்து சர்பகிரக சேர்க்கை பெறுறது, ராகு கேது சேர்க்கை பெறுறது, ராகு கேதுவால் பாதிக்கப்படுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ராகு கேது நட்சத்திரத்தில் இருக்கிறதுனா கூட இருதய செயல்பாடுகளில் ஒரு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். சூரியனுக்கு மிக அருகில கேது இருக்காருன்னா உங்களுக்கு ரத்த செயல்பாடுகள், அதாவது இருதய சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் கொஞ்சம் ஸ்லோவாகிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது வந்து ரத்த ஓட்டம், இருதய துடிப்புகள் வந்து கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, கொஞ்சம் வேக குறைவா இருக்கிறதுலாம் கூட ஏற்படும். அதே மாதிரி வந்து சூரியனோட ராகு சேர்கின்ற பொழுது இருதய செயல்பாடுகள் வந்து அதாவது வந்து நார்மலான செயல்பாடை விட கொஞ்சம், அதாவது சராசரி செயல்பாடை விட கொஞ்சம் வேகமா துடிக்கிறது, வேகமா பாதி வேகமா ஏதாவது ஒரு செயல்பாடுகள் ஏற்படுறது, ரத்த ஓட்டத்துல வேகமா ரத்தம் ஓடுறது, இதன் காரணமாக ஒரு சில பாதிப்புகள்லாம் கூட ஏற்படும். பொதுவாக சூரியன் ராகு சேர்க்கை, சூரியன் சந்திரன் சேர்க்கை, கேது சேர்க்கை அமைப்பு வந்து அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அமைப்பு இருந்து கேது புக்தியோ ராகு புக்தியோ நடப்பில் நடக்கின்ற பொழுது இருதய சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அதிக அங் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு ஜாதகத்திலையுமே லக்னத்துக்கு நான்காம் வீடு அஞ்சாம் வீடு என்பது இருதய சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மிக மிக ஒரு முக்கிய பங்கு வைக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். நாலு அஞ்சுல பாவகிரகம் இருந்தாலும் நான்கு அஞ்சுக்கு அதிபதி பலகீனமாக இருந்து சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகங்களும் பலகீனமாக இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு கண்டிப்பா இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள், இருதய தொடர்பான நோய்களுக்கான ஒரு பாதிப்புகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சூரியன் நீச்சம் பெறுறது, சூரியன் பகை நட்சத்திரத்துல அமைகிறது, பகை நட்சத்திரம்னா ராகு கேது சனி நட்சத்திரத்துல அமைகிறது, நாளில் நீச்ச கிரகங்கள் அமைகிறது, நாலுல சூரியன் நீச்சம், சந்திரன் நீச்சம், செவ்வாய் நீச்சம், இந்த மாதிரி அமைப்புகள் இருந்து சரியான நீச்ச பங்க ராஜகம் இல்லாம இருக்கிறதுலாம் கூட பாதிப்புகளை ஏற்படுத்தும். நான்கு ஐந்து அதிபதிகள் பாவகர வக்கரம் பெற்றிருக்கிறதுலாம் கூட ஒரு சில நெருக்கடிகளை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாம நான்காம் இடம் அஞ்சாம் இடம் மட்டும் இல்லாம ஒரு ஜாதகம் வந்து எந்த லக்னத்துல வேணா பிறந்திருக்கலாம், எந்த ராசியில வேணா பிறந்திருக்கலாம். காலபுருஷப்படி நான்காவது ராசி அஞ்சாவது ராசின்னு சொல்லக்கூடிய ஸ்தானங்களான உங்களுக்கு வந்து கடகராசி, அடுத்து சிம்ம ராசியில, கடகராசி சிம்ம ராசியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாவகிரகங்கள் அமைய பெற்றால், கடகராசி சிம்ம ராசியில பாவகிரகங்கள் அமைய பெற்றால் அவங்களுக்கு வந்து இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கும். அதாவது கடகராசி சிம்ம ராசியில பாவகிரகங்கள் அமைய பெற்று அந்த பாவகிரகங்கள் ரொம்ப பலகீனமா இருந்து ஒரு சுபகிரக பார்வையெல்லாம் இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். நான் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும்னு சொல்றேன்னா அது வந்து உடனே ஏற்பட்டுன்னு சொல்ல, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து அந்த கிரக அந்த தசாபுத்தி நடைபெறுகின்ற போது இருதய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். ஒரு ஜாதகத்துல சூரியன் ரொம்ப பலகீனமா இருக்காருன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் பலகீனமா இருந்து சர்வகிரக தொடர்போடு இருந்து அந்த தசாபுத்தி நடைபெற்றால் இருதய கோளாறு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி நேரத்துல வந்து நம்ம வந்து இருதயத்துக்கு ரொம்பவும் வந்து ஸ்ட்ரெயின் கொடுக்காம, அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை வேலை அதிகமாக வேலை செய்யாம, உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றவாறு நம்மளால முடிஞ்ச வேலையை மட்டும் செஞ்சுட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம ரொம்ப டென்ஷன் ஆகாம வந்து பக்குவமா நடந்துக்கிறது, ஒரு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது, இயற்கையான சூழல் இருக்கிறது. அடுத்து குறிப்பாக வந்து இயற்கையான சூழலில் இருந்துட்டு சரியான மருத்துவ மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்வது மூலமாக நல்ல ஒரு வளமான பலன்களையும் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். பொதுவாக சூரியனால் பாதிப்பு ஏற்பட்டால் சிவ வழிபாடு, சூரியனுக்குரிய பரிகாரங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோல சந்திரனால் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் பெருமாள் வழிபாடு பண்றது, சந்திரனுக்குரிய பரிகாரங்கள் செய்வது நல்லது. அதுபோல செவ்வாயால் பாதிப்பு ஏற்பட்டால் முருக வழிபாடு மேற்கொள்வது மூலமாக கூட இந்த இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகளிலிருந்து சற்று வந்து தப்பித்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். சூரியன் ஒரு ஜாதகத்துல பலகீனமா இருந்தால் தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சரியான உணவுகளை சாப்பிட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து சற்று தப்பித்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். நேயர்களே, இதுவரை ஜோதி ரீதியாக இருதய பாதிப்புக்கான காரணங்களை சிலவற்றை உங்களிடம் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.